எப்படி சொல்ல முடியும்? எல்லா உண்மையும் வெளியே சொல்ல முடியுமா? முடியாது. அந்த வலியோடு இருக்கும்போது ஒரு நல்ல மருந்து போட்ட மாதிரி தான் எனக்கு சிஎம் அவர்கள் கையை இப்படி பிடிச்சாரு. அப்போ தமிழ்நாட்டின் முதன்மை ஆள், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் முதன்மை ஆள். முதன்மை ஆள் என் கையை பிடிச்சிட்டு உங்க வலி எனக்கு தெரியும்னார். உங்களுக்குள்ள ஒரு வலி இருக்குது எனக்கு தெரியும். ஒரு பேப்பர் எடுத்து காட்டினார். இது வந்து உளவுத்துறை ரிப்போர்ட், உங்க மாவட்ட ரிப்போர்ட் என் கையில் இருக்கிறது. உங்க ஏரியாவில் உள்ள மினிஸ்டர்ஸ், அது அப்பாவு மாதிரி உள்ளவங்களா யார் சொன்னாங்கன்னு தெரியும், எல்லாரும் எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களை நாங்கள் கைவிட மாட்டோம். அவ்வளோ போதும் எனக்கு. எனக்கு அவர் தரலாட்டும் பரவாயில்ல, நீ எதுவும் செய்யணும் கூட வேண்டாம். ஆனால் எங்கேயோ கைவிடப்பட்டோம், எங்கேயோ ஒரு இடத்துல கை தூக்கப்பட்டோம் என்று அப்பதான் கடவுள் இருக்கிறாருன்னு நான் நினைச்சேன். நீ உழைச்சிக்கிட்டே இருடா, எங்க இருந்தாலும் உனக்கு ஒரு பலன் வரும் என்பதை அன்றுதான் நான் அனுபவித்தேன் நண்பர்களே. ஆகவே உங்கள் பணியில் சிறப்பு கரெக்டாக இருங்க. எங்கேயோ தோக்கடிக்கப்பட்டுருங்க, எங்கேயோ உங்களை கைவிட்டுருவாங்க. ஆனால் கைக்கு தூக்கி எடுப்பதற்கு அப்பாவு மாதிரி ஒருவரோ, நக்கீரன் கோபால் மாதிரி அண்ணன் மாதிரி ஒருவரோ, தேவயானி வீட்டில் ஒரு மணி நேரம் எனக்கு அவ்வளவு ஸ்வீட் தந்து, ஒரு வீட்டுக்குள்ளே யாரையா உள்ளே விடுவாங்களா? பார்த்தாலே பார்த்தா பயமாக இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் ஒரு மணி நேரம் அவங்ககிட்ட வேணால் கேளுங்க, அங்கேயே உட்கார வச்சு என்கிட்ட பேச பேச ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நான் என் நண்பன் கதிரேசன் தோத்த உடனே ஒற்றை மிதியா மிதி கூட புத குழிக்குள்ள எல்லாம் சாக்கடைக்குள்ள கூட தள்ளிட்டு போயிடுவாங்க. கிட்ட வரமாட்டாங்க. ஒரு தோல்வின்னா கிட்ட வரமாட்டாங்க. ஆனால் தோத்தா கூட கை கொடுக்கிறாமல அவன் தான் நண்பன். தோக்கும் போது கூட இருக்க பாருங்க, அவன் மேன்மேலும் வெற்றி பெறுவான், அவன் கடவுளின் பிள்ளை என்பதை சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நல்ல விழாவுக்கு நீங்களே என் கூட இருக்கீங்க பாருங்க. இப்போ இவ்வளவு கூட்டம் எப்படி வரும்? இவ்வளவு பேர் நீங்க வருகை தந்திருக்கிறீர்கள் என்றால் என் மீது வைத்திருக்கின்ற மரியாதை என்று நான் நினைக்கிறேன். அத்தனை பேர் 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த அந்த படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு படம் ஒவ்வொரு ஏரியாவிலையும் 2 கோடி 2 கோடி எக்ஸ்ட்ரா வசூல் பண்ணியிருக்குது. இத்தனை படங்கு 10 மடங்கு லாபத்தை கொடுத்த ஒரு படம். அப்படிப்பட்ட இயக்குனர் யாரு? அவரால் பூவை உனக்காக எடுக்க முடியும், சூரிய வம்சம் மாதிரி நல்ல கமர்ஷியல் ஜனரஞ்ச படத்தையும் எடுக்க முடியும் என்பதற்கு ஒரு பல கமிட்மெண்ட். கதை கேட்கிறாரு, இப்பவும் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எல்லா எண்ணத்தையும் விட்டுட்டு இங்கே வருகை தந்திருக்கிறாரு. அவர் வந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே போல ராஜசேகர் அவர் வந்து கிங் மேக்கர்னு ஒரு நிறுவனத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறாரு. 1000 பேருக்கு, 1-2 பேருக்கு இல்லை. அவரும் தயாரிப்பாளராக ஆக போறாரு. அவருக்கு பொண்ணுக்கு கல்யாணம் உடனே இங்க ஒரு 10-25 பெண்களுக்கு நான் உதவி பண்ணணும் சார், எப்படியாவது ஒரு வாய்ப்பு தாங்க, காடு கொடுக்க வந்த மாதிரி அந்த பெண்களுக்கு உதவி பண்ணுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தையும் இங்கே வருக வருக என்று வரவேற்று என்னோடு இருக்கின்ற பயணப்படுகின்ற இந்த துணைத் தலைவர் அது அருமை சகோதரர் மேலே பேசினார் இல்லையா, அவர் வந்து ஆரம்ப
இந்தி மொழி பேசுகின்றார்கள்.
இதற்காகத்தான் நம்மகிட்டையும் நாக்கில் தேனை தடவி நம்மளை கட் பண்ணதுக்காக இன்னொரு மொழியை தானே படிக்க சொல்றோம் அப்படிங்காங்க. அந்த மொழி பேசுறவங்க கிட்டத்தட்ட 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் பணியில் இருக்கின்றார்கள், சாதாரண பணியில் இருக்கின்றார்கள். திருவள்ளூர்லேருந்து கன்னியாகுமரி வரை போனால் பீகாரை சேர்ந்தவர்கள், ஒரிசாவை சேர்ந்தவர்கள், நார்த் ஈஸ்டை சேர்ந்தவர்கள், எல்லோரையும் கண்ணியத்தோடு அவர்களை தங்க வைத்து நமக்கு சாமானிய மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு வேலைக்கு எவ்வளவு ஊதியம் கொடுக்குமோ அதே அளவு ஊதியமும் கொடுத்து அவர்களை தங்க வைத்து கண்ணியத்தோடு நடத்தி 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. 1 கோடி பேர் இந்தி பேசுகின்றவர்கள் இருக்காங்க. ஆனால் நம்முடைய மொழி பாடமானது முதல் மொழி தமிழ் தாய்மொழி, இரண்டாவது மொழி ஆங்கிலம். தேவையான எந்த மொழியும் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்காக எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் நம்ம பண்ணலை. ஆகவே தான் நாங்கள் சொல்கிறோம், ராஜஸ்தானியை போலத்தான் இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல வந்துட்டு இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டை பார்த்து காஷ்மீரில் முஃப்தி முகமது அந்த அம்மா அங்கே போய் ஒரு மத்திய அமைச்சர் போய் ஒரு வார்த்தையை கேட்கிறார். அந்த அம்மா பதில் சொல்லுது, இதே வார்த்தையை தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் பெயரை சொல்லி நீ உன்னால கேட்க முடியுமான்னு கேட்கு. மகாராஷ்டிராவுக்கு போனாக்கி அவங்க பால் தாக்கரே, ராஜ் தாக்கரே அவங்க எல்லாருமே தமிழ்நாட்டை போல் தாய்மொழி வேணும், தாய்மொழியை பாதுகாக்க வேண்டுங்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலில் போனால் தமிழ்நாட்டை போல் நம்முடைய வங்காள மொழியை பாதுகாக்கணுங்கிறாங்க. கன்னடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அதே வார்த்தை அங்கே சொல்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு நம்முடைய தமிழ் மொழி அழிந்தால், நம்முடைய தமிழ் அடையாளம் அழிந்தால், அதோடு நம்முடைய மாண்பே என்ன செய்கிறோம் பேரும். அதுக்காக பிற மொழிகளை மீது நம்ம கோவப்படலை, அதை எதிர்க்கலை, படிக்காதுன்னு சொல்லலை. ஆனால் அதை நம்ம திணிக்கக்கூடாது என்பதில் நம்முடைய முதல்வர் மிக உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால்தான் பெரியார், பெருந்தலைவர் காமராஜர் தான் சொன்னார் அசம்பிளியில் வச்சு, ஆட்சி மொழியா இங்கிலீஷை சொல்லுங்க, இல்லைன்னா அந்த இடத்துல இந்தி வந்து குந்திக்கணும்னு சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை அசம்பிளியில் அப்படியே இருக்கு. மொழி நமக்கு மிக மிக முக்கியம். முதலில் தோன்றிய முதல் மூன்று மொழிகளில் இன்னும் அழியாமல் இருப்பது நம்முடைய தமிழ் மொழி தான் இருக்கிறது. ஒரு காலத்துல தமிழ் மொழி வடமொழியில் இருந்து தோன்றியதுன்னாங்க. ஐயா கால்டுவெல் வட அயர்லாந்தில் பிறந்து லண்டன்ல படித்து இந்தியாவுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இடையங்குடியில் வாழ்ந்து மறைந்தவர். 18 ஆண்டு காலம் 18 மொழிகளை முழுமையாக கற்றுத் தேர்ந்து ஒப்பிலக்கணம் எழுதி சமஸ்கிருதத்தையும் படித்து உலகில் தோன்றிய முதல் மொழி அழியாத மொழி தமிழ் மொழி என்று கண்டுபிடித்து அந்த தமிழ் மொழிதான் மலையாளம் தெலுங்கெல்லாம் திராவிட குடும்பம். இது சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றிய மொழி அல்ல, இது தனி மொழி, இது சமஸ்கிருதத்துக்கு முன்னால் உள்ள மொழி அப்படின்னு சொல்லி ஒப்பிலக்கணம் தந்தவர் மறைந்த ஐயா கால்டுவெல் அவர்கள். ஆகவேதான் கலைஞர் செம்மொழி ஆக்கப்பட்டதும் கோயம்புத்தூரில் வைத்து அதுக்கு அடிப்படை ஐயா கால்டுவெல் தான் சொல்லி கடற்கரை சாலையில் நேப்பியார் பாலத்தை தொட்டு முதல் சிலையாக அண்ணா அவர்கள் அதில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, தமிழை பாதுகாக்க வெளிநாட்டில் இருந்து வந்தவர் கூட நம்முடைய தமிழை படித்து அதில் இருக்கக்கூடிய இலக்கியம் இலக்கணங்கள் நீங்க உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. ஆகவே இலக்கியம் என்னன்னா இலக்கு, ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற இலக்கை நோக்கி சொல்வதுதான் இந்த இலக்கணம். அந்த வாய்ப்பு நம்முடைய தமிழ் இருக்கின்றது. ஆகவே இந்த உலகம் இருக்கின்ற வரை உலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ் இருக்க வேண்டும். தமிழை பாதுகாக்க வேண்டும். தமிழுக்காக எல்லோரும் மனதில் உறுதி எடுக்க வேண்டும். பல மொழிகள் தெரிந்தாலும் வீட்டில் எல்லோரும் தமிழ் மொழியில் நம்முடைய பிள்ளைகளிடம் பேச வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த அருமையான நிகழ்ச்சியின் மூலம் என் தம்பி பி.டி. செல்வகுமார் அவர்கள் நான் எங்கு போனோம் அப்படின்னு எனக்கு தெரியலன்னாங்க. சரியான இடம், அறிவுள்ள ஆலயத்துக்கு வந்திருக்கின்றீர்கள், நம்பி வாருங்கள். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் அறிவாலயத்தை நம்பியவர்கள் யாரும் எந்த குறையும் வந்ததில்லை. சுயமரியாதையோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் எல்லோருக்கும் உதவி செய்கின்ற இடத்தில் நீங்கள் வாழ்வீர்கள் என்று மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி, இந்த அவையில் இருக்கின்றவர்கள், இந்த மேடையில் இருக்கின்றவர்களை அன்போடு உங்களுடைய உத்தரவை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு சில பணிகள் இருக்கின்ற காரணத்தினால் அல்லைன்னா நான் கடைசியாக தான் பேசுவேன். நம்ம கொடுத்தாரு. அந்த ஊருக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மிக முக்கியமான சுசீந்திரம் தாணுமலையான் ஆலயத்தின் அருகே இருக்கின்ற ஒரு நல்ல ஊர் மயிலாடி. கல் தொழில் நிறைய செய்வாங்க. 1835 வரை இந்த மேடையில் இருக்கவங்க எல்லாருமே யாருமே பள்ளிக்கூடம் பக்கம் தெருவுக்கே போக முடியாது. படிக்க உரிமை இல்லை நமக்கெல்லாம். குருகுலம் இருக்கும், இது வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் படிக்க முடியும். நம்மெல்லாம் அந்த வாசல்ல தெருவுலெல்லாம் நம்ம போக முடியாது. அந்த உயர் ஜாதியினர் குடுமி வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. எங்கள் ஊர்லேயும் சேர்மாதேவியில் குருகுலம் இருக்குது, இப்பவும் இருக்குது. இப்பவும் போக முடியாது. எப்பவும் நாங்கள் அந்த குருகுலத்தில் போய் ஆனாவனா படிக்க முடியாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னும் கொடுமை என்னன்னா, பெண்கள் அரைக்கு மேலே எந்த துணியும் போடக்கூடாது.
அதான் சித்தாந்தம். திருவாங்கூர் மகாராஜா சட்டம் அது, யாரும் மறுக்க முடியாது, யாரும் அங்கே போக முடியாது. பெண்களுக்கு மார்பில் துணி போடணும்னா வரி கட்டணும். ஒரு வீர பெண்மணி இது இருந்தா தானடா நீ எனக்கு கேட்பான்னு தன்னுடைய மார்பத்தை அறுத்து வீசி வீர தியாகம் புரிந்தாள் அந்த பெண்மணி. எவ்வளவு கொடுமைன்னு பாருங்க. இப்போ எவ்வளவு கொடுமையில நம்ம இருந்திருக்கோம். வாங்க சிரிப்பு நடிகர் சந்திரசேகர் ஐயா வாங்க. எஸ் வி சேகர், சேகரை சரியா சொல்லிட்டோம்ல போதுமே. அது சந்திரனா இருந்தா, எஸ்ஆ இருந்தா, விஆ இருந்தா சந்தோஷம்தான். ஆக அப்படிப்பட்ட நிலை அந்த காலகட்டத்தில் லார்டு மெக்காலே பிரபு தான் முதன் முதலாட்டு இந்தியாவில் எல்லோரும் கல்வி கற்கலான்னு ஒரு சட்டத்தை முதன் முதல் கொண்டு வந்தது பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்த லார்டு மெக்காலே பிரபு தான் கொண்டு வந்தார். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் RSS சித்தாந்தம் உள்ள இவன் கூட ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னால அப்படியே பாதுகாப்புத்துறை அமைச்சர் வேற என்ன ராஜ்நாத் சிங் ஐயா சொல்லுவாங்க, இந்திய கலாச்சாரத்தை அழித்தவர் லார்டு மெக்காலே பிரபுவாங்க. ஐயா கவர்னர் ஆர் ரவிட்ட போய் கேளுங்க, இந்திய கலாச்சாரத்தை அழித்த கொடுங்கோலர் யாருன்னா லார்டு மெக்காலே பிரபு. ஏன்னா எல்லோரும் கல்வி கற்கலான்னு எப்படி சட்டம் கொண்டு வரலாம், அது அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அவர் ஆட்சியில் இருக்கும்போது 2 லட்சம் ரூபா கொடுப்பாங்க, அவங்க மட்டும் சமஸ்கிருதமும் மற்ற மொழிகளையும் படிப்பாங்க, அவங்க மட்டும்தான், வேற யாரும் படிக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் இதை கொண்டு இருக்கும்போது முதன் முதலாக அந்த மயிலாடியில் வந்து முதல்ல 1836 முதன் முதலாக அந்த தென்னிந்திய ரிங்கிள் தௌபே என்பவர் வந்து முதன் முதலாக பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து எல்லோரும் வாருங்கள், ஜாதி சமய இன வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய முதல் பள்ளிக்கூடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த ரிங்கிள் தௌபே பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு தம்பி பள்ளி கட்டிடமும் கலையரங்கமும் கட்டி கொடுத்ததுக்கு உங்கள் சார்பாக நான்
நிச்சயமாக ஒரு வாகை சூடுவார். எப்படி சினிமாவில் ஜெயிச்சாரோ, மக்கள் பணியில் ஜெயிச்சாரோ, அது மாதிரி அரசியலையும் ஜெயிப்பார், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவார். என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
மாணவி பொன் மாணிக்கம் இருக்காரா? அவர் இல்லாத எப்படி?
எம்ஜிஆரை பற்றி மிக சிறப்பான ஒரு புத்தகம் எழுதியவர் பாக்யராஜுடைய ரொம்ப சிஷ்யன், பாக்யா பற்றியெல்லாம் பல வருஷம் ஒர்க் பண்ணவர். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஃபங்க்ஷன். எனக்கு வந்து ரொம்ப ஒரு திடீர்னு கூப்பிட்ட ஃபங்க்ஷன். நேற்றுக்கு வந்திருந்தார் சார், வரணுன்னார், வாங்க சார் அப்படின்னா வந்தால் நாளைக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா, என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் இப்படி கூப்பிட்றீங்க என்ன? அது வழக்கமாக சினிமாவில் கூப்பிடாத இருக்கிறதுக்கு லாஸ்ட் மினிட் கூப்பிட்றது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். வந்தவங்க எல்லாருக்கும் இவரை தான் நம்ம பாராட்டுறதுக்கு வந்திருக்கோம். அவர் என்னடான்னா எல்லாருக்கும் ஷால் போத்துறாரு. இந்த ஷால் ஒன்று தான் உலகத்திலேயே முருகனுக்கு அடுத்தபடியாக சுற்றி வருது. அதை நம்ம ஜாகிரதையாக மடித்து வச்சு அடுத்தவங்களுக்கு போட்டு, அது எதுக்கு அதை அங்கேயே போட்டோம்னாக்கா நமக்கு மாலை மாற்றிக்கிற மாதிரி சந்தோஷமாயிடும். அதை தான் கலைஞர் வந்து புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் என்ன இது கொடுத்தாலும் அது அப்படி மங்கிடும். ஒரு புஸ்தகம் மாத்திரம் 1000 கை மாறிச்சுன்னா 1000 பேருக்கு அறிவு கொடுக்கக்கூடியது அந்த புஸ்தகம் ஒன்று தான். கல்யாணத்துக்கே புக்கு கொடுக்கணும் அப்படிம்பாங்க, எல்லாம் சொல்கிறாங்களே ஒழிய அந்த சமயத்தில் அவங்களுக்கு என்னமோ டக்குன்னு லாஸ்ட் மினிட்ல நமக்கு வந்த ஒரு நம்ம வேண்டாம்னு நினைக்கிற ஒரு இதை பேக் பண்ணி திருப்பி கொடுத்துட்றது. நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்ததெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம், எதெல்லாம் கொடுக்கணும் எதெல்லாம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி சாதாரணமாக சொல்லுவாங்க, சினிமா தயாரிப்பாளருக்கும் டெலிவிஷன் தயாரிப்பாளருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. ஸ்க்ரீனில் நடக்கிறத பார்த்து பார்க்குறவங்க அழுதா அது வந்து தொலைக்காட்சி தொடர், எடுத்தவனே அழுதா அது சினிமா. ஏன்னா சினிமாங்கிறது ரொம்ப சீனிச்சு போன நிலைமை. விஜயை வச்சு ஒரு மிகப்பெரிய படம் எடுத்தும் இன்றைக்கும் நல்லபடியாக வெளியில் இருக்காருன்னா ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அவர் எடுத்த புலி அவரை கடிக்காமல் தப்பிச்சது. புலி வாலை பிடிச்சா யாரும் தப்பிக்க முடியாதும்பாங்க. இவர் வாலை பிடிச்சாரா காலை பிடிச்சாரா தெரியல, நைஸாக வெளில வந்துட்டார். ஏன்னா சினிமாவில் வந்து அவங்கவங்க சர்வை பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் இத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டுவதற்கு உதவியாக, குழந்தைங்க படிக்கிறதுக்கு உதவியாக, ஒரு கிராமத்துக்கு அப்படிங்கிறது பல விஷயங்கள் செய்யறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இத்தனை பெண்கள் ஒரே சமயத்தில் வந்திருக்கீங்கனாலே அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். என்ன ஓட்டு கேட்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, முதல் வார்த்தையே தாய்மார்களே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. தாய்மார்களுக்கு பிடித்த படம் தான் ஓடும்.
எந்த அடல்ட்ஸ் ஒன்லி படத்தையாவது தாய்மார்களுக்கு பிடிச்ச படம்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லவே மாட்டாங்க. என்ன கூட கேட்டாங்க, யூ சர்டிஃபிகேட்டுக்கும் ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு. குடும்பத்தோடு போய் பார்த்தா அது you certificate, அதே படத்தை குடும்பத்தில் இருக்கும் தனித்தனியாக போய் பார்த்தா அது ஏ சர்டிஃபிகேட். ஆனால் ஒரு கடைக்கோடி கிராமம் நம்ம சொல்கிறோம், கன்னியாகுமரி, எத்தனையோ பேர் கன்னியாகுமரி, நான் சிங்கப்பூர் போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன்பாங்களே ஒழிய, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை ஊர்கள் பார்க்க வேண்டிய ஊர்கள் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அங்கேயே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நாம் என்னடா, நான் சிங்கப்பூர் போனேன், என்ன வாங்கிட்டு வந்தேன்? நான் அங்கே வந்து ரொம்ப இந்த பொம்மை வாங்கினோம், அது இங்கே மந்தவெளியே கிடைக்காது. பாதி பேர் நமக்கு பாதி பேருக்கு ஏதோ அங்கே போய் வாங்கிட்டு வரணும். நானும் இப்போ ஃபாரின் போனால் ஒன்றும் வாங்குறது இல்லை. ஏர்போர்ட்லேருந்து வர வழியில் அப்படியே டி நகரில் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். அவங்களுக்கு ஏதோ வாங்கிட்டு வரணுமே ஒழிய, அது என்ன சிங்கப்பூரில் போய் 2 ரூபா பொருள் 7 ரூபாய்க்கு எதுக்கு வாங்குறது? அதுவும் பேரம் பேசி வாங்கி. இது வந்து முன்னாடியெல்லாம் டெல்லிக்கு போனால் அப்படி தான் வாங்குவாங்க. டெல்லிக்கு போய் பாதி பேர் ஏமாந்து போயிடுவாங்க. நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன், டெல்லிக்கு போனவங்கெல்லாம் வந்து அதில் இந்த நமக்கு தமிழ்நாட்டில் இல்லாத எந்த இது இப்போ எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது.
அப்படி தான் இருக்கணும், சாதுரியமாக இருக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, ஒரு ஹோட்டலுக்கு ஒரு சாப்பிட வந்த ஒரு ஆள், எல்லோரும் சாப்பிட்டு அப்படி இப்படி எந்திரிச்சு போகும்போது இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்து, அதுக்கப்புறம் இவர் மெல்ல ஒரு 5-6 பிளாஸ்டிக் பையோடு எந்திரிச்சு இவர் போய் மற்றவங்கெல்லாம் சாப்பிட்டு பேலன்ஸ் அங்கங்கே பிளேட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகி போச்சுன்னா மிச்சம் வச்சுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி இட்லி தோசை இது மிச்சம் வச்சாங்களோ அதெல்லாம் ஒவ்வொரு பிளாஸ்டிக் பையிலையும் ஒவ்வொன்றுலேயும் போட்டு லோட் பண்ணி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் இவர் பில்லு கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு டிப்ஸு கொடுக்குறதும் சர்வருக்கு கொடுத்துட்டு புறப்பட்டார். இது வந்து ரெகுலராக ஒரு 2-3 நாள் கவனிச்சுட்டு இருந்து அந்த ஹோட்டல்காரர் அவர் எங்கே போகிறாரு, அது அவர் சாப்பிட்டாரு, பில்லு கொடுத்துட்டாரு, ஆனால் அடுத்தவங்க சாப்பிட்டதெல்லாம் எடுத்துட்டு எங்கே போகிறாருன்னு சொல்லி பின்னாலே ஆள் விட்டு பார்த்தா அவர் போய் ரோட்டில் கை கால் இல்லாமல் ஊனத்தோட பிச்சை எடுக்கிறவங்க அல்லது ரொம்ப ஏழ்மைப்பட்ட பிளாட்ஃபார்மில் படுத்திருக்காங்க, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிளாஸ்டிக் பையில் இருக்கிறத வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு போனார். எதுக்கு சொல்ல வரேன்னா, உதவி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து பொருளாதாரம் தான் இருக்கணுங்கிறது இல்லை, மனசு நல்ல மனசு இருந்தால் போதும். ஸோ அந்த ஆள் வந்து அவருக்கு காசு இருக்கோ இல்லையோ, கௌரவம் பார்க்காம அடுத்தவங்க சாப்பிட்டது அது மிச்சமாகிறது அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் அதை கொண்டு போய் மற்றவங்களுக்கு உதவிட்டு போகிறது ஒரு கொள்கையை வச்சு பண்ணிட்டு இருந்தார். இதை பார்த்ததுக்கப்புறம் அன்னையிலேருந்து அந்த ஹோட்டல்காரர் அவருக்கு பில்லும் போடுறதில்ல, அந்த சர்வர் கூட டிப்ஸ் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பீட்டர் செல்வகுமார் வந்து பண்ண கல்வி உதவி இருக்க, அது வந்து அவருக்கு நிச்சயமாக கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா அதுக்கு உதவுற மாதிரி வந்து பெரிய உதவிங்கிறது வேறு எந்த உதவியுமே இருக்க முடியாது. அதை வந்து அவர் நான் இப்போ வந்தல்ல, அங்கே இதுக்கு முன்னால் ஃபங்க்ஷனுக்கு போனப்பெல்லாம் கூட வந்து அவருடைய நலத்திட்டங்கள் நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ஸ்கூலுகளுக்கெல்லாம் செய்கிறதுங்கிறது வந்து நிறைய செஞ்சிட்ருக்காரு. அதனால் அந்த மனசு இருக்கணும். சும்மா அந்த மனசு இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து அப்பா அவர்கள் சொல்லும்போது கூட ரொம்ப அவர் புள்ளி விவரமாக சொன்னார். ஒரு 3000 லேடிஸ் பொங்கல் வச்சு 3000 பெண்களை வச்சு பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை சொன்னார். இன்னும் நிறைய ஸ்கூல் வந்து எவ்வளோ தூரம் கணக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பள்ளிக்கூடத்துக்கு இது பண்ணியிருக்காரு, அது கலையரங்கம் கட்டியிருக்காரு, கிளாஸ் ரூம் கட்டியிருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப இதாக சொன்னார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அவர் வெளியே பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் சினிமாவில் அதிகமாக பார்க்குறது இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் என் பேர் சொன்னோடனே, இந்த கேரளா பொண்ணு எதிர்த்து வீட்டு குடி வரும், அது என்ன படங்க, அதை மட்டும் கரெக்டாக காமெடி சீனை பார்த்து ரசிச்சிருக்கேன்னு சொல்லி, ஸோ கேரளா பெண் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குதுங்கிறத அதான் காமெடியாக அது வந்து படத்துக்கு வச்சுருந்தேன். அது அவரு கூட ரொம்ப ரசிச்சிருக்காரு. அவர் பேசும்போது பல நல்ல விஷயங்களை பேசினார். கடைசியாக வந்து சேகர் கூட சொல்லிக்கிட்டே இருந்தார், எப்படி எந்த மீட்டிங் கூப்பிட்டாலும் இவங்கெல்லாம் கடைசியில் ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் மாதிரியே அதை கரெக்டாக கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா அவங்களுக்கு தொழில் அதுதானே, அது கரெக்டாக பண்ணி ஆகணும் இல்லையா. அதில் அவர் கடைசியாக பேசினது வந்து,